உத்திரமேரூர் ஒன்றியம் மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், பதினைந்தாவது நிதிக்குழு மானியம், அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டம், மாநில நிதிக்குழு உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் நிறைவு பெற்று அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. அந்த வகையில் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆதவப்பாக்கம், கருவேப்பம்பூண்டி, மருதம், வெங்காரம் மற்றும் மருத்துவான்பாடி ஆகிய ஊராட்சிகளில் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையம், சமையலறை கட்டிடம், கூடுதல் வகுப்பறை கட்டிடம், நீர்த்தேக்க தொட்டி மற்றும் இருளர் இன மக்களுக்காக கட்டப்பட்ட பத்து தொகுப்பு வீடுகளையும் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து உத்திரமேரூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஒன்று புள்ளி எண்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் துணை சுகாதார நிலையம், புதிய பேருந்து நிழற்குடை நிலையம் மற்றும் பேரூராட்சி மன்ற புதிய அலுவலக கட்டிடம் கட்டும் பணியினையும் அடிக்கல் நாட்டி உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், சிறப்பு நிலை பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.